இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா திடீரென வெளிநாட்டில் இருந்து வந்த சித்தார்த் நேரடியாக வீட்டுக்கு வந்து பார்வதியிடம் வந்து சண்டை போடுகிறார். அந்த சமயத்தில் மீனா, விஜயா, சிந்தாமணி எல்லாருமே உடன் இருக்கிறாங்க. சித்தார்த் கோபத்துடன் சண்டை போடுறதை பார்த்து ஷோக்கான மீனா உடனே முத்துவுக்கு போன் போட்டு வர சொல்கிறார். அதற்குள்ள சித்தார்த் சிவனிடம் வந்து சண்டை போடுகிறார். அதை தடுக்கும் பார்வதி மரியாதையாக பேசு என்று சொல்கிறார். அதற்கு சித்தார்த், இந்த மாதிரி ஆளுங்க ஊருக்குள்ளே நிறைய இருக்காங்க, தனியாக இருக்கிற லேடிஸை பார்த்து கவுக்கிறது தான் இவங்களுடைய வேலைன்னு சொல்கிறார். அப்போது வந்து சித்தார்த்தை தடுத்து நிறுத்தும் பார்வதி, உனக்கு என்னடா பிரச்சனைன்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு சித்தார்த், உனக்கு அசிங்கமா இல்லையா, அப்படி என்ன இந்த வயசுக்கு மேலே உனக்கு லவ் கேட்குது என சொன்னதும் பலார் என அறவிடுகிறார் பார்வதி. என்னை பற்றி யாராவது தப்பாக பேசினா உடனே கிளம்பி வந்துடுவியா என பார்வதி வந்து கேட்க, யாரோ சொல்லி கேட்கல, இத்தனை வருஷம் உன்னுடைய ஃப்ரெண்டாக இருந்த விஜயா ஆண்டி சொல்லித்தான் வந்தனா என சொல்கிறார். இது விஜயா செய்த வேலைதானா என எல்லாருக்குமே தெரிய வருகிறது. பிறகு முத்துவும் மீனாவும் விஜயாவிடம் ஏன் இப்படி பண்ணினீங்கன்னு சத்தம் போடுறாங்க. ஓவராக பேசிய சித்தார்த்துக்கு முத்துவும் பலார் என அறைகிறார். பிறகு எல்லாருமே சென்ற நிலையில விஜயாவிடம் பேசும் பார்வதி, இனி நீ எனக்கு ஃப்ரெண்டே கிடையாது, இனிமே இங்க வந்து யோகா கிளாஸ் எடுக்காது என்று சொல்கிறார். இதனால் மனமுடைந்து போகும் விஜயா வீட்டுக்கு வந்து பெட்டில் படுத்து அழுகிறார். அண்ணாமலை என்ன ஆச்சு என கேட்கவும் எதுவுமே சொல்லாமல் இருக்க பிறகு வந்து அங்கே வந்த முத்து மற்றது மீனா எல்லாருமே உண்மையை வந்து சொல்றாங்க. இதை அடுத்து என்ன ஆனது, விஜயாவுக்கு வீட்டில் வந்து செம்ம டோஸ் விழுந்ததா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.